שמע ישראל, אדוני אלוהינו, אדוני אחד. אדוני הוא אלוהים, אדוני הוא אלוהים, אדוני הוא אלוהים, אדוני הוא אלוהים.
אדוני מלך, אדוני מלך, אדוני ימלוך לעולם ועד. אדוני מלך, אדוני מלך, אדוני ימלוך לעולם ועד.
ஹல்லேலூயா. ஒருவரும் சேரக்கூடாத ஒளியில் வாசம் செய்கின்ற பிதாவாகிய தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. பிதாவின் வலது பாசத்திலிருந்து நமக்காக பரிந்து பேசுகிற எஜமான யெஷுவா ஹமஷியாவிற்கே மகிமை உண்டாவதாக. எஜமான யெஷுவா ஹமஷியாவின் நாமத்தினால சகோதர சகோதரிகள், வாலிப பிள்ளைகள் எல்லோருக்கும் ஓய்வு நாள் வாழ்த்துக்கள். ஷபாத் ஷலோம். ஓய்வு நாளை ஆசரிக்க நினைப்பாயாக என்கிற கற்பனையின்படியேயும் மாத பிறப்பிலும் நியமித்த காலத்திலும் நம்முடைய பண்டிகை நாட்களிலும் எக்காளம் ஊதுங்கள் என்கிற பிரமாணத்தின்படியேயும் முதலாவது எக்காளம் ஊதி பிறகு ஜெபம் செய்து இந்த ஓய்வு நாள் பரிசுத்த சபை கூடுதலை எஜமான யெஷுவா ஹமஷியாவின் நாமத்தினால யாவே தேவனின் கட்டளையின்படி ஆசரிக்க கடவோம். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. ஒருவருக்கொருவர் வாழ்த்திக் கொள்ளலாம். Shabbat shalom kol echad. Shabbat shalom kol echad. Shabbat shalom kol Echad.
சங்கீதம் 2ஆம் அதிகாரம் 4 முதல் 5 வரை. பரலோகத்தில் வீற்றிருக்கிறவர் நகைப்பார், ஆண்டவர் அவர்களை இகழ்வார். அப்பொழுது அவர் தமது கோபத்திலே அவர்களோடே பேசி, தமது உக்கிரத்திலே அவர்களை கலங்க பண்ணுவார்.
ஹல்லேலூயா. பிதாவாகிய தேவனை நோக்கி, எங்கள் அன்பு தகப்பனே, பரலோகத்தின் பிதாவாகிய தேவனே, ஒருவரும் சேரக்கூடாத ஒளியிலே வாசம் செய்கிறவரே, பரிசுத்தரே, மகிமையும் கனத்திற்கும் உரியவரே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட பரிசுத்தமாக்கப்பட்ட நம்முடைய ஓய்வு நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த ஓய்வு நாளில் ஒரு மனதோடு கூடி உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறோம். கடந்த வாரம் முழுவதும் எங்களை கண்ணின் மணி போல பாதுகாத்து போஷித்து எங்களை வழி நடத்தினீர். இந்த வாரம் அப்படியா நடத்த போகிறதுக்காக ஸ்தோத்திரங்கள். என்ன பிரச்சனைகள் பாடுகள் இருந்தாலும் தேவரீர் எங்களோடு கூட இருந்து எல்லாவற்றிலையும் ஜெயத்தை தர எங்களுக்கு பலன் தந்து நீர் வழி நடத்துகிற மகா பெரிய தயவுக்காக கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம். எங்களை தாழ்த்துகிறோம். நீர் மாத்திரம் உயர்ந்திருப்பீராக. யெஷுவா ஹமஷியாவின் நாமத்தினாலே இந்த சபை கூடுதலை, ஓய்வு நாள் சபை கூடுதலை ஆரம்பிக்கிறோம் எங்கள் அன்பு நல்ல தகப்பனே, ஆமென். ஹல்லேலூயா. நம்முடைய தேவன் ஒருவரே தேவன் என்றும் அவரை தவிர வேறொரு தேவன் இல்லை என்றும் பறைசாற்றும் வண்ணமாக ஷெமா இஸ்ராயேல் என்று துதிப்போம். ஆமென்.
Shema Israel, Shema Israel, Adonai Eloheinu. Shema Israel, Shema Israel, Adonai Eloheinu. Adonai Echad, Adonai Tzekeinu, Adonai Yeshua Teinu. Adonai Echad, Adonai Tzekeinu, Adonai Yeshua Teinu. Shema Israel, Shema Israel, Adonai Eloheinu. Baruch Shem, Kevod Malkuto, Malkuto Leolam, Leolam, Vaed. Baruch Shem, Kevod Malkuto, Malkuto Leolam, Leolam, Vaed. Shema Israel, Adonai Eloheinu, Adonai Echad. Baruch Shem Kevod Malchuto Leolam Vaed.
Shalom. அல்லேலூயா. தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. தேவனை துதிக்கும் துதியினால் அவருக்கு பலிகளை ஏறெடுத்து இந்த வேளையில நிகரே இல்லாத சர்வேசா, அவர் யாருக்கும் நிகரானவர் இல்லை. அவரை போல தேவன் ஒருவரும் இல்லை. நிகரே இல்லாத சர்வேசா என்று அவரை துதிக்கப் போகிறோம். அவர் கல்லோ மண்ணோ மரமோ அல்ல, அவர் ஜீவனுள்ள தேவன், நம்மோடு கூட பேசுகிறவர், நம்மை வழி நடத்துகிறவர், நம்மை உருவாக்கினவர், நம்மை உள்ளங்கையிலே வரைந்திருக்கிறவர், நம்மை ஒருபோதும் விட்டு விலகாதவர், கைவிடாதவர். ஆகவே நிகரே இல்லாத இந்த சர்வேசனை நோக்கி இந்த வேளையில துதிப்போம். ஆமென். நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. நன்றி ராஜா. நிகரே இல்லாதவரே, ஈடு இணை இல்லாதவரே.
நிகரே இல்லாத சர்வேசா, நிகழும் ஒளி பிரகாசா, துதி பாடிட யெகோவாநாதா, 10000 நாவுகள் போதா. நிகரே இல்லாத சர்வேசா, திகழும் ஒளி பிரகாசா.
நன்றி. ஆராதனைக்குரியவரே, ஜீவனுள்ள தெய்வமே, உம்மை ஆராதிக்கிறோம்.
துங்கன் யெகோவாவே பரிசுத்தரே, எங்கள் தேவனை தரிசிக்கவே.
துங்கன் யெகோவாவே பரிசுத்தரே, எங்கள் தேவனை தரிசிக்கவே. துதிகளுடன் கவிகளுடன் தூய தூயரை நெருங்கிடுவோம். நிகரே இல்லாத சர்வேசா, நிகழும் ஒளி பிரகாசா.
எங்களை உள்ளங்கையிலே வரைந்திருக்கிறவரே, எங்களை விட்டு எடுபடாத நல்ல பங்கே, பராக்கிரமம் உள்ளவரே, எங்கள் அதிபதியே, நன்றி ராஜா, நன்றி.
கல்லும் மண்ணுமே கடவுளல்ல, கையின் சித்திரம் தெய்வமல்ல. கல்லும் மண்ணுமே கடவுளல்ல, கையின் சித்திரம் தெய்வமல்ல. ஆவியோடும் உண்மையோடும் ஆதி தேவனை வணங்கிடுவோம். நிகரே இல்லாத சர்வேசா, திகழும் ஒளி பிரகாசா.
எங்களை தெரிந்து கொண்ட தெய்வமே, உம்முடைய அடிச்சுவடுகளை தொடர்ந்து வரும்படியான கிருபை தருவீராக. எங்களை தாழ்த்துகிறோம், நீர் உயர்ந்திருப்பீராக.
ஜீவன் தந்தவர் மரித்தெழுந்தார், ஜீவதேவனே உயிர்த்தெழுந்தார். ஜீவன் தந்தவர் மரித்தெழுந்தார், ஜீவதேவனே உயிர்த்தெழுந்தார். மறுபடியும் வருவேன் என்றார், சந்தோஷ நாள் நெருங்கிடுதே. நிகரே இல்லாத சர்வேசா, திகழும் ஒளி பிரகாசா. துதி பாடிட யெகோவாநாதா, 10,000 நாவுகள் போதா. நிகரே இல்லாத சர்வேசா, திகழும் ஒளி பிரகாசா.
நன்றி ஆண்டவரே, நன்றி ராஜனே. நீர் ஈடு இணை இல்லாதவர், உமக்கு நிகரானவர் ஒருவரும் இல்லை எங்கள் அன்பு தெய்வமே. அல்லேலூயா. அவர் எப்பொழுதும் நம்மை மறவாத தேவன். ஆமென். நம்ம சில காரிய நேரத்துல நம்ம அவரை மறந்து விடுவோம், விசுவாசத்தில் குறைந்து விடுவோம், நிறைய காரியங்களை அவருக்கு பிடிக்காத காரியங்களையும் செய்வோம். இருந்தாலும் அவர் நம்மை கரம் பிடித்து விட்டால் அவர் நம்மை ஒவ்வொரு நாளும் பரிசுத்தத்துல நடத்த வல்லவராக இருக்கிறார். என்னால் அவர் நம்மை விட்டு, இஸ்ரவேலே உன்னை நான் மறப்பதில்லை, நான் எப்படி உன்னை மறப்பேன் என்று சொன்னவர் ஒருபோதும் இஸ்ரவேலரை அவருக்கு கீழ்ப்படிந்து அவருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து நடக்கிறவர்களை அவர் ஒருபோதும் மறப்பதில்லை. எப்பொழுதும் நம் நினைவாக இருக்கிறார். அவர் நம்முடைய வாழ்க்கையில நினைத்திருக்கிற நினைவுகளை செய்து முடிப்பார். அவர் பராக்கிரமம் உள்ளவர், சர்வ வல்லமை உள்ள தேவன். நம்மை நாமே ஒப்பு கொடுத்து எங்களை மறவாத தெய்வமே, எங்களை விட்டு விலகாதவரே, ஒருபோதும் கைவிடாதவரே, நாங்கள் விலகும் போதெல்லாம் எங்களை உம்மிடமாக சேர்த்து கொள்ளுகிறவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஒவ்வொரு நாளும் எங்களை வழிநடத்தும்படி நாங்கள் தாழ்த்துகிறோம் என்று சொல்லுவோம். அல்லேலூயா. மறவாதவர். ஆமென். யார் மறந்தாலும் அவர் மறப்பதில்லை. ஆமென்.
மறவார் யெகோவா மறவார், உன்னை ஒரே பொழுதிலும் மறவார், மறவார் யெகோவா மறவார், நம்மை உருவாக்கிய தேவன் மறவார், மறவார் யெகோவா மறவார், நம்மை ஒரே பொழுதிலும் மறவார், மறவார் யெகோவா மறவார், நம்மை உருவாக்கிய தேவன் மறவார்.
எங்களை அழைத்தவரே ஒரு நாளும் எங்களை மறப்பதில்லையே.
நன்றி. பரிசுத்த ஆவியினால் எங்களை நிரப்பும் தெய்வமே.
அழைத்தவர் நம்மை மறவார், அபிஷேகம் செய்தவர் மறவார். அழைத்தவர் நம்மை மறவார், அபிஷேகம் செய்தவர் மறவார். மனிதரின் அன்பு நிலை மாறினாலும் மகிமையின் தேவன் நம்மை மறவார், மறவார். மனிதரின் அன்பு நிலை மாறினாலும் மகிமையின் தேவன் நம்மை மறவார், மறவார். மகிமையின் தேவன் நம்மை மறவார், மறவார். யெகோவா மறவார், நம்மை ஒரே பொழுதிலும் மறவார், மறவார். யெகோவா மறவார், நம்மை உருவாக்கிய தேவன் மறவார்.
எங்களை விட்டு எழுபதாதவரே, எங்கள் இதய மணவாளரே, சீக்கிரமாய் வரப்போகிறவரே, நன்றி. தகுதிப்படுத்தி உருவாக்குங்க. நன்றி ராஜா.
தரிசனம் தந்தவர் மறவார், தாங்கியே நடத்திட மறவார். தரிசனம் தந்தவர் மறவார், தாங்கியே நடத்திட மறவார். எப்பக்கம் நெருக்கங்கள் நம்மை சூழ்ந்திட்டாலும் எலியாவின் தேவன் நம்மை மறவார், மறவார். எப்பக்கம் நெருக்கங்கள் நம்மை சூழ்ந்திட்டாலும் எலியாவின் தேவன் நம்மை மறவார், மறவார். எலியாவின் தேவன் நம்மை மறவார், மறவார். யெகோவா மறவார், நம்மை ஒரே பொழுதிலும் மறவார், மறவார், யெகோவா மறவார், நம்மை உருவாக்கிய தேவன் மறவார்.
நிரந்தரமானவரே, அதிசயமானவரே, ஆச்சரியமானவரே, உமக்கே மகிமை, உமக்கே கனம், உமக்கே துதி ஆண்டவரே. ஆராதிக்கிறோம், உயர்த்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே.
வாக்குத்தத்தம் தந்தவர் மறவார், வழிகாட்டி நடத்திட மறவார். வாக்குத்தத்தம் தந்தவர் மறவார், வழிகாட்டி நடத்திட மறவார். வானமும் பூமியும் நிலை மாறினாலும் வார்த்தையை நிறைவேற்ற மறவார், மறவார். வானமும் பூமியும் நிலை மாறினாலும் வார்த்தையை நிறைவேற்ற மறவார், மறவார். வார்த்தையை நிறைவேற்ற மறவார், மறவார், யெகோவா மறவார். நம்மை ஒரு இமை பொழுதிலும் மறவார், மறவார், யெகோவா மறவார். நம்மை உருவாக்கிய தேவன் மறவார், மறவார், யெகோவா மறவார். நம்மை ஒரு இமை பொழுதிலும் மறவார், மறவார், யெகோவா மறவார். நம்மை உருவாக்கிய தேவன் மறவார்.
நன்றி ஆண்டவரே. ஒருபொழுதும் மறவாத தெய்வமே, எங்களை தாழ்த்துகிறோம். எங்கள் துதிகளை உம்முடைய சமூகத்தில் சமர்ப்பிக்கிறோம். சுகந்த வாசனையாக ஏற்றுக்கொண்டு மகிமைப்படுவீராக. யெகோவாவின் நாமத்தினால் பிதாவே, ஆமென்.